அன்பை பத்தி மணிக்கணக்கா பேசுறது பெரிய விஷயம் அல்ல, அன்பை வெளிப்படுத்துவதே விஷயம். ஆறுதலை பற்றி பல மணி நேரம் பேசுவது விஷயம் அல்ல, ஆறுதலா இருப்பதே விஷயம். ஆக வார்த்தையை காட்டிலும் வாழ்க்கை வெளிப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ரட்சகர் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபு மூன்று ஒன்றிலே, என் சகோதரரே, அதிக ஆக்கினையை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகர் ஆகாதிருப்பீர்களாக. போதகர் என்று சொன்னால் போதிக்கிறவர்கள், வசனத்தை பேசுகிறவர்கள், வசனத்தை கற்றுக் கொடுக்கிறவர்கள். ஏன் இப்படி வசனம் போதகர் ஆகாதிருப்பீர்களாக என்று சொல்லுகிறது என்றால், நிறைய போதிக்கிறவர்கள் அப்படி வாழ்கிறதில்லை. போதிக்கிறவர்கள் போதகத்தின்படி நடக்கிறதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறவர்கள் பேசுகிறபடி வாழ்கிறதில்லை. ஆக வாழ்க்கை முக்கியம், வார்த்தையை விட வாழ்க்கை முக்கியம். வார்த்தையை காட்டிலும் வாழ்க்கை வெளிப்படுகிறது. ஆகவே வேதத்தை வாசிக்கிற, தியானிக்கிற, போதிக்கிற, கற்றுக் கொடுக்கிற நாம் முதல்ல அதன்படி செய்யணும். ஆகவே பேசுகிற நாம் அதன்படி வாழ்வோமே ஆனால், வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜீவனுள்ள தேவனால் இந்த வாழ்க்கைக்கு தேவையான சகல ஆசீர்வாதத்தை பெற்று நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. God bless you.